எல்லாருக்கும் வணக்கம் வீரதீர சூரன் பாகம் ரெண்டோட ஆடியோ அண்ட் ட்ரைலர் ஈவெண்ட் நடந்துகிட்ருக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த படம் மார்ச் இருபத்தேழு ரிலீஸ் ஆகுது தமிழ் தெலுங்கு வேர்ல்ட் வைட் ரிலீஸ் ஆகுது ஸோ எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய ஈவெண்ட்டில் பங்கேற்றுக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இல்லை இது வந்து ஒரு இதுக்கு முன்னாடி பீகோள் வரும் அதாவது முட்டும் இந்த கதை தொடராது இதுக்கு முன்னாடி கதை இருக்குது அதனால் ம் மதுரஸில் ஓகே நன்றி தேங்க்யூ பத்திரிக்கை நண்பர்களுக்கு மாலை வணக்கம் இன்றைக்கி வந்து டெக் யூனிவர்சிட்டியில் ஒரு கிராண்ட் ஈவெண்ட் வீரதீரஸ்வராவோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் மார்ச் டுவெண்ட்டி செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் மக்களுக்கு ஸோ தொடர்ந்து வெற்றி கொடுத்துட்டு வந்துருக்கேன் நீங்கள் இந்த படத்துக்கும் பெரிய ஆதரவு தந்து வெற்றி கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் மீதியெல்லாம் ஈவெண்ட்டில் பேசுவோம் தேங்க்யூ ஸோ மச் அதான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல கில்லர் ஒர்க் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இனிமேல் எல்லாம் அப்டேட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும் ஓகே ஏதோ நல்ல விஷயங்கள் நடக்குது இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்ம ஒழுங்காக உழைப்போம் இறைவன் உழைப்புக்கு பலன் கொடுப்போம் மக்களோட ஆதரவு உங்களோட சப்போர்ட் எல்லாமே இருக்குது ஸோ டெஃபினட்டாக அந்த வெற்றி வரிசையில் இதுவும் வீரதீரசூராவும் ஒரு நல்ல வெற்றி பயணமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் நியூ நியூ டூ பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாம் நான் நறுநூல தெலுங்கு தமிழ் மிக்ஸ் பண்ணி சொல்லுவேன் தப்பாக நினைக்காது ஸோ வீரதீரசூரன் அருண் சார் வந்து எனக்கு செலக்ட் பண்ணிட்டார் விக்ரம் சார் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டார் ఇదిలో నా మెయిన్ వెళ్ళా పండు సూపర వండుచ పడం తమిళ మక్కకు తమిళ సాంప్రదాయనకి తమిళ సినిమా పరిశ్రమకి సరస్ వంచి పదాభంద్రం చేస్తూ నాడు సినిమాే పుదుపేట అదిలో అడారు క్యారెక్టర్ అప్పుడు సెలవుర సార్ డైరెక్టర్ అప్పుం ఉంది అంత పడం రిలీజు నేను తెలుగులో బిజీ ఆట తి సంతనం సార్ ఎన కూ పారిస్ జయరాజనర్ పడంలో అదర్ క్యారట నేను అప్పుడు నెల్సన్ సార్ బీచ్లో ఒక క్యారెక్టర్ కొడతారు అప్పుడు అది బ్లడీ పెక్కర్ సో నా వందే నై వరకు కేసర్ స్కూల్లో దా పడి సిద్ధా ఎం అడయార్ కోటూర్పురం నేటివ్ ఆఫ్ అడయారు సో అంటే నాకు బాగా ఇష్టం సో இந்த படத்தை ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம் சூப்பராக வந்துச்சு படம் விக்ரம் சாருக்கு ஒரு பெரிய ஹிட்டு அப்புறம் அருண் சாருக்கு ஒரு பெரிய ஹிட்டு ஸோ தமிழ் ப்ரெஸ்ஸு தமிழ் ஆடியன்ஸ் அந்தரு நான் கூட விலனுங்க என்கரேஜ் ஏசார்ன்னு மனஸ்பூர்த்தி அந்த வரைக்கும் நமஸ்காரன் ஸோ வீரதீர சூரன் ஆடியோ லான்ச் வந்திருக்கோம் தங்கலானுக்கு அப்புறம் விக்ரம் சார் கூட தெய்வ திருமகள் தாண்டவம் தங்கலான் அப்புறம் வீரதீரசூரன் ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஒரு ஸ்கிரிப்டாக எப்படி சொல்கிறது ஒரு டார்க்கான ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் எனக்கு வந்து ஒரு அசூரன் மாதிரி ஒரு ஜானரில் வந்து ஒரு படம் ஸோ செமையாக அமைஞ்சிருக்கு படமாகவும் ரொம்ப த்ரில்லிங்காக ஒரு என்கேஜிங்கான ஃபிலம் டேரக்டர் வந்து சித்தா படத்துக்கு அப்புறம் பண்ணியிருக்காரு சேதுபதி சித்தா பண்ண டேரக்டரு ஸோ ஃபஸ்ட் டைம் அவர் கூட விக்ரம் சார் கூட தொடர்ந்து காம்பினேஷன் அவங்க ஷிபு அவங்க கம்பெனியோட ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறோம் படமாக நல்லா வந்திருக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப டார்க்காக ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் ஒரு இவால்விங்கான ஸ்கோராக இருக்கும் அதாவது ஒரு ட்ரமேட்டிக்கா இல்லாமல் இப்போ ஒரு ஒரு பிட்டுமே லெந்தி பிட்ஸாக பண்ணியிருக்கோம் ஸோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன் நீங்க பார்த்து சொல்லுங்க பாப்பா பண்ணுவோம் எல்லா தான் தேங்க்யூ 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 சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை எல்லாேருக்கும் ஹாய் வீரதீர சூரன் பாருங்கள் இதுதான் பார்ட் டூமா பார்ட் ஒன் வரும் அடுத்தது ஓகே தேங்க்யூ வெரி மச் நன்றி